இப்போ நிறைய விமன் வந்து பார்த்தீங்கன்னா, எதர் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இல்லைன்னா கல்யாணத்துக்கு அப்புறமா வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டு வீட்டில் இருப்பாங்க. பட் வந்துட்டு அவங்களுக்குள்ள எப்பவுமே ஒரு ஆசை இருந்துட்டே இருக்கணும், நான் என் சொந்த காலில் நிற்கணும், நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில இருந்தே நான் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷன்ஸை வந்துட்டு அவங்க தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதுக்கான நாலேஜ் வந்துட்டு நம்ம கெயின் பண்ணணும். நீங்கள் கேட்ட கொஷின் வந்துட்டு அப்சல்யூட்லி ரைட். நம்ம வந்து வீட்டில இருந்து business பண்ணணும்னா நம்ம வந்துட்டு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை நம்ம நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், எஸ்பெஷலி சோஷியல் மீடியா. இப்போ நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்தே இன்ஸ்டாகிராம், யூடியூப் மூலயமா வந்துட்டு அவங்க வீடியோஸ் போட்டு ப்ரொமோட் பண்ணி அது மூலயமா நிறைய பிஸ்னஸஸ் பண்ணுறாங்க. பீ it makeup ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃபுட் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், இல்லை பேக்ட் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், சாரீஸு, சல்வார்ஸு, நிறைய ஜுவல்லரிஸு, நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு அவங்க வந்து பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே பண்ணணும்னா நம்மளுக்கு பேசிக்காக என்ன தெரிஞ்சிருக்கணும்னா சோஷியல் மீடியா, டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம், இது எல்லாத்தையும் நம்ம எப்படி அதர் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்ற நாலேஜ் இருக்கணும். Basic sales and marketing skills இருக்கணும்.